ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சைலண்டாக விஜய் செய்யும் சம்பவம். முப்பது நாட்களில் தவெகவில் மாற்றம், வெளியான வியூக விவரம். சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்க நிலையில் தவெகவுக்கு இந்த பிப்ரவரி மாதம் மிக முக்கியமான மாதமாக இருக்கு. வெறும் முப்பதே நாட்களில் தவெகவில் நடக்க போகிற மாற்றங்கள் அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் பார்க்கப்படுது. என்னென்னு இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் அமைப்பு ரீதியாக நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டு மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்பட்ட நிலையில் அவங்க பூத் கமிட்டி செயலாளர்கள் விஷயத்திலையும் கவனம் செலுத்திட்டு வராங்க. அத்தோட கட்சியோட அனைத்து வட்டத்திலையும் மூன்று லட்சத்தி இரண்டாயிரம் நிர்வாகிகளை நியமிச்சு அவங்களுக்கு கியூஆர் கோட் கூடிய டிஜிட்டல் அடையாள அட்டையை தவெக தலைமையில் அளிக்கப்பட்டிருக்கு. மூன்று கட்டங்களாக இந்த மூணு லட்சம் நிர்வாகிகள் நியமனம் முடிஞ்சதாகவும் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. உறுப்பினர் சேர்க்கைக்கான புது செயலி அறிமுகப்படுத்தியது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில பிப்ரவரி பதிமூணாம் தேதி சேலத்துல மக்கள் சந்திப்பு பயணத்தை நடத்த திட்டமிட்டிருக்காரு. சுமார் முப்பத்தைந்தாயிரம் பேர் கலந்து கொள்ளும் விதமாகவும் ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. அதற்கான மனு அளிக்கப்பட்டதோடு காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணிக்குள் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கு. சேலத்துல கூட்டம் நடத்தியே ஆகணும்னு விஜய் அவர்கள் உறுதியா இருக்காராம். அதே போல இந்த மாத இறுதியிலையும் வேலூர்லையும் மக்கள் சந்திப்பு பயணத்தை மேற்கொள்ள இருப்பதாக தளபதி விஜய் அவர்கள் தெரிவிச்சிருக்கார்.